வணக்கம் மக்களே, நாம் வேளாங்கண்ணி புதுக்கோவிலின் முன்பக்கம் உள்ள சாலையில் நிற்கிறோம். இங்கிருந்து வடக்கு பக்கமாக திரும்பி நேராக தெரியும் நடுத்திட்டு ஆலயத்திற்கு இந்த வீடியோவில் நாம் பயணிக்கப் போகிறோம். நாம் வேளாங்கண்ணி பேருந்து நிலையத்திலிருந்து வேளாங்கண்ணி பேராலயம் நோக்கி வரும்பொழுது முதலில் நம் கண்ணில் படுவது இந்த நடுத்திட்டு ஆலயம்தான். இந்த நடுத்திட்டு ஆலயம் வேளாங்கண்ணி அன்னையின் வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தை பெறுகிறது. அப்படி என்ன சிறப்பு இந்த நடுத்திட்டு ஆலயத்திற்கு என்ற முழு விபரத்தையும் இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். தேவ அன்னை இந்த வேளாங்கண்ணியில் குடியேற விரும்பி மூன்று முக்கியமான புதுமைகளை செய்தாள். அதில் இரண்டாவது புதுமை இந்த நடுத்திட்டு பகுதியில் மோர் விற்ற சிறுவனுக்கு காட்சி கொடுத்தது. பதினாறாம் நூற்றாண்டின் இறுதியில் மாதா குளத்தின் அருகே பால்கார சிறுவனுக்கு அன்னை மரியாள் காட்சியளித்த சில ஆண்டுகளுக்கு பின் இந்த புதுமை நடைபெற்றது. இந்த பகுதி முழுவதும் காடுகளாக இருந்த ஒரு காலத்தில் இந்த நடுத்திட்டில் ஒரு மண்மேடும் அதில் ஒரு ஆலமரமும் இருந்தது. அந்த ஆலமரத்தின் அடியில் ஒரு விதவை பெண் தன்னுடைய கால் நடக்க முடியாத மகனை அமர வைத்து அவனை மோர் விற்கச் செய்வது வழக்கம். தன் முடமான மகனுக்காக பல நாட்கள் மாதா குளத்திற்கு சென்று கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறாள் அந்த தாய். அந்த சிறுவனோ மனதில் எதுவும் இல்லாது மகிழ்ச்சியுடன் மோர் விற்று வந்தான். அந்த பாதையின் வழியாக செல்லும் வழிப்போக்கர்கள் அந்த ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து சற்று இளைப்பாரி அவனிடம் மோர் வாங்கி குடிப்பார்கள். ஒரு நாள் வியாபாரம் இல்லாமல் அந்த சிறுவன் ஏமாற்றமடைந்திருந்த நாளில் ஒரு தங்க நிற உடையணிந்த தாரகை தன் குழந்தையுடன் வந்து நின்றாள். அந்த கால் நடக்க முடியாத சிறுவனிடம் தன் மகனுக்கு மோர் வாங்கி கொடுக்க அந்த குழந்தையும் மகிழ்ச்சியுடன் பருகியது. அத்துடன் இல்லாமல் அந்த மோர் விற்ற சிறுவனிடம் தனக்கென ஒரு உதவியையும் கேட்டாள் நம் அன்னை. நாகப்பட்டினத்திலுள்ள ஒரு செல்வந்தரின் பெயரை கூறி தனக்கு குறிப்பிட்ட ஒரு இடத்தில் அவரிடம் கூறி ஆலயம் அமைக்கச் சொல்வாயா என்று கேட்டாள். சிறுவன் கண் கலங்கினான். நாம் முடமாக இருப்பதை இந்த தேவலோக பெண்மணியும் கேலி செய்கிறாளோ என மனதிற்குள் வெதும்பினான். அம்மா, என்னை கிண்டல் செய்கிறீர்களோ? நாகப்பட்டினம் வரை செல்வதற்கு என்னால் கால் நடக்க முடியாதே, நான் முடமானவனாயிற்றே என்று கண்ணீர் விட்டு கதறினான். தேவ அன்னை தன் மகனையும் பார்த்தாள், அவனையும் பார்த்தாள். மகனே, எழுந்து நட என்று தன் மெல்லிய குரலில் புன்னகைத்தாள். அவன் முயன்று எழுந்தான். அவனுக்குள் ஒரு அபூர்வ சக்தி உந்தி தள்ளியதை உணர்ந்து கொண்டான். மகிழ்ச்சியுடன் துள்ளி எழுந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரமுள்ள நாகப்பட்டினம் வரை ஓடோடிச் சென்றான். அன்னை குறிப்பிட்ட அந்த செல்வந்தரிடம் சென்று நடந்ததையெல்லாம் விளக்கினான். அந்த செல்வந்தரும் அதற்கு முந்தைய நாள் கனவில் அன்னை தனக்கு தோன்றி ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொன்னதையும் அவனிடம் கூறினார்.
அன்னை குறித்து காட்டிய அந்த இடத்தை சிறுவன் காட்டிக் கொடுக்க அந்த செல்வந்தர் தேவ அன்னை குடியிருப்பதற்கு கட்டிய அந்த ஓலை கோவிலே இன்று வேளாங்கண்ணி பேராலயமாக உயர்ந்து நிற்கிறது. நடுத்திட்டு என்ற இந்த இடத்தில் இருந்த ஒரு ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து மோர் விற்று கொண்டிருந்த முடமான சிறுவனுக்கு தேவ அன்னை நேரடியாக காட்சி தந்து அவனுடைய கால்களை குணமாக்கி ஆரோக்கியமாதா என்ற பெயரை பெறுகிறாள் நம் அன்னை. அன்னையின் பாதம் பட்ட இந்த புண்ணிய பூமியில் நமது பாதத்தையும் பதித்திருக்கும் நாம் நம்முடைய இதய வேண்டுதல்களை அன்னையின் பாதம் வைத்து ஆரோக்கியத்தை பெறுவோம். இந்த உலகத்தின் மீட்பிற்காக தான் பெற்றெடுத்த மகனையே சிலுவைச் சாவுக்கு கையளித்த நம் அன்னை அவளை தேடி வரும் நொறுங்கிய இதயங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாள். அன்னை மரியே, உம் திருமகன் இயேசுவிடம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.